நம்ம ஆனந்திக்கு இதுக்கப்புறம் வேறு ஆப்ஷனே கிடையாது. இந்த ஒரு விஷயத்த செஞ்சு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி மனநிலைமைக்கு வந்தாச்சு. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கூட இந்த ஒரு விஷயத்தை பற்றி இவங்க யோசிக்கவே இல்லை. எப்படிடா நடந்துச்சு, என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, அதாவது இங்கே என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம ஆனந்தி, அதுக்கப்புறம் ரெஜினா, அதுக்கப்புறம் காயத்ரி 3 பேருமே நேராக கிளம்பி அந்த ரெசார்ட்டுக்கு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பேசி வச்சுட்டாங்க, இந்த மாதிரி வீடியோ ஃபுட்டேஜ்லாம் வேணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி, எந்த டேட்டு, என்னைக்கு என்னைக்கு வந்து எந்த டைமில் அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக சொன்னதுக்கப்புறமா அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ ஃபுட்டேஜ் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டாங்க. கடைசியில் ரெடி ஆகிடுச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அதையும் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க வச்சுறாங்க. அதில் மகேஷ் சார் இருக்கிறத பார்த்த உடனே பயங்கரமான அதிர்ச்சி. அதே மாதிரி இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அன்புக்கும் துரோகம் பண்ண முடியாது, நம்ம மகேஷ் சாருக்கும் துரோகம் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இங்கே நம்ம அதாவது ஆனந்தியோட வயிற்றில் இருக்க குழந்தைக்கு காரணம், அதாவது அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா வேறு யாரும் கிடையாது, மகேஷ் சார் தான் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் சார்கிட்டயே எல்லாத்தையுமே ஓப்பனாக சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதுக்கு மேலே வேறு வழியே கிடையாது, அன்பும் வந்து பார்த்தீங்கன்னா மகேஷ் சாரை தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஆனந்திக்கிட்ட சொல்லிடுறாங்க. ஆனந்திக்கும் வேறு ஆப்ஷன் கிடையாது. மகேஷ் சாரும் வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை நாளாக நம்ம ஆனந்தியை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே தெரியாது எப்படி நடந்துச்சு, என்ன ஏது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2 பேருக்கும் கல்யாணம் நடந்தால் எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.